கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார், பயப்படாதே. 1 சாமுவேல் 16:7. கர்த்தர் சாமுவேலை நோக்கி, நீ இவனுடைய முகத்தையும் இவனுடைய சரீர வளர்ச்சியையும் பார்க்க வேண்டாம். நான் இவனை புறக்கணித்தேன். மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன். மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்றார். பெரும்பாலும் நாம் பயப்படுவதற்கு காரணமாக இருப்பவர்கள் நம்மை சுற்றியுள்ளவர்கள்தான். தேவன் ஒருபோதும் நம்மை பயமுறுத்துவதே இல்லை. மாறாக நம்மை பயத்திலிருந்து விடுவிக்கவே விரும்புகிறார். நம்மை பயத்திலிருந்து விடுவிக்கிற தேவனை நோக்கி பார்க்காமல் மனுஷருடைய முகத்தையே பார்க்கிறோம். அவர்கள் நம்மை குறித்து என்ன சொல்வார்களோ என்று பயப்படுகிறோம். அதே போல அவர்களின் சரீர வளர்ச்சியை குறித்தும் பயப்படுகிறோம். உயரமான ராட்சதர்கள் போன்ற தோற்றமுள்ளவர்களை கண்டால் நமக்கு பயம் ஏற்படத்தான் செய்கிறது. இப்படித்தான் நாம் வெளிப்புற காரியங்களை வைத்து நமது பயத்தை வளர்த்து கொள்கிறோம். ஆனால் உண்மையை அறிந்தால் நாம் பயப்பட மாட்டோம். தேவனோ மனுஷன் பார்க்கிறபடி பார்ப்பதில்லை. அவர் நமது முகத்தை பார்க்காமல் இருதயத்தையே பார்க்கிற தெய்வமாக இருக்கிறார். நமது வெளிப்புறம் ஒரு பொய்யையே பிரதிபலிக்கிறது. இருதயம்தான் உண்மையான நிலையை பிரதிபலிக்கிறது. அதற்குள் தான் சத்தியம் வாசம் பண்ணுகிறது. சத்திய தேவனாகிய கிறிஸ்துவும் வாசம் பண்ணுகிறார். வெளியிலே நாம் எப்படிப்பட்ட வேஷம் வேண்டுமானாலும் போட்டுக்கொள்ளலாம். ஆனால் இருதயத்தில் வேஷம் போட்டு நாம் தேவனை ஏமாற்ற முடியாது. அதனால்தான் நாம் மாம்சத்தின்படி வாழாமல் இருதயத்தின்படி, அதாவது ஆவியின்படி வாழ வேண்டியது இருக்கிறது. நமது இருதயத்திற்குள் தான் ஆவியானவர் குடிகொள்கிறார். அதனால் இருதயத்தை பரிசுத்தமாக வைத்துக்கொண்டு அதன்படி வாழ வேண்டும். மனுஷர் உலக பிரகாரமான வாழ்க்கையை வாழ்வதற்குத்தான் அழைப்பு விடுப்பார்கள். அப்போதுதான் அவர்களோடு ஐக்கியமாக இருக்க முடியும் என்பதற்காக அழைப்பார்கள். ஆனால் ரட்சிக்கப்பட்ட இருதயமோ எப்போதும் தேவனோடு ஐக்கியப்பட்டிருக்க விரும்பும். ஏனென்றால் அதைத்தான் தேவன் பார்க்க விரும்புகிறார் என்று அதற்கு தெரியும். இப்படித்தான் தேவ மனிதர்களையும் தேவன் தெரிந்து கொண்டார். உயரமான நல்ல உடல்வாகுள்ள சவுலை புறக்கணித்து சிறுவனான தாவீதை தெரிந்து கொண்டார். தேவனுக்கு நமது உருவம் முக்கியம் அல்ல, இருதயம்தான் முக்கியம். உங்கள் இருதயத்தை தேவன் பார்க்கும்படியாக பரிசுத்தமாக வைத்திருக்கிறீர்களா, அல்லது மனுஷர் பார்க்கும்படியான நாடக கொட்டகையாக வைத்திருக்கிறீர்களா? இருதயத்தின் தேவன் இயேசுவின்படி நடங்கள். அப்போது உங்கள் இருதயம் சுத்தமாகும். இயேசு தேவன் என்றென்றும் உங்களுக்குள் வாசம் பண்ணுவார். பயப்படாதிருங்கள். ஆமென்.